வண்ண பாவரையில் மின்னும் நீர்க்குமிழி வாழ்வுதான் உலகில் சதமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாய நீலையதும் நிஜமா மண்ணிலாடும் இளமாந்தராசயனும் மாய நீல ஏதும் நிஜமா.
மறைந்திருந்து பார்க்கும் மருமகனே,
ஏய் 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 மருமேனா
அத்தைய மறைஞ்சிருந்து பார்த்த மருமகனே, அழகன் மலையழகா மாமியா சிலை அழகா என்று
ஏய் பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா.
காதல் கசக்குதையா மலர்ந்தா லபுலபுன்னு அடிக்கும், லபுனுதான் குடிக்கும், தோத்து போனா குடிக்கும், பைத்திய பிடிக்கும், காதல் கசக்குதையா.
ஓ சரவண பவ எனும் திருமந்திரம் அதை நானும் சொல்வேன் முருகா.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைகோட்டை காதல் கடிதம் எழுதிடும் உணவா, நானும் விடவில்லை விடவில்லை ஏனோ விடவில்லை விடவில்லை, ஐயர் வந்து சொன்ன செய்தி நான் வார்த்தை வருமா?
ஓ அது சரி. என்னது? நம்பர நம்பரதால வரும் புதுராக வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். நம்பர நம்பரதால வரும் புதுராக வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும்.
இதை கேட்டு எழுந்தோடி வந்தாய், அட ஐயோ கத்த முடியலையே, அட ராமா
ஓஹோ ஐயோவா ஆரதி மானம் கொள்வாய். அறிவது வேங்கடை இறைவனை வந்தனையோ அரபிவானம் கொள்வாய். அனைத்து முன்னசம் ஆனவம் ஏ மனோதயம் வேண்டும் பாட்டினிலே.
யார் வந்தால் என்ன
யார் வந்தார் காமோதி யோ
எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாதுட்டார். மெல்ல எல்லாம் வெளில போங்க. இல்லை போ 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 இல்லைங்க இல்லை பைக்கெல்லாம் பண்ணு கிளம்பு. சாமான் இருந்த பாடி எடுத்துருங்க அப்படியே போ.
யார் இதை எவ்வளவு நேரம் நான் கவனிக்கலையே.
நீ இதை கவனிக்கவே இல்லை. நாடகம் எங்கேயும் நடக்கலை. ஆரம்பத்துலேருந்து இதே நடத்தின நாடகம்.
நாராயணன்
இதை நாராயணன் இல்லை, பெரியசாமி அவர் பேர்.
பாருங்கள் ஐயா, வணக்கம்.
அவரை கூப்பிட்டு எழுந்து எந்திரிக்க மாட்டார்.
ஓ அவர் இல்லை, உங்களை வணக்கம்.
என்ன எதுக்கா கூப்பிடுற?
வணக்கங்க.
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும், அவருக்கு சொல்லு.
அபச்சாரம் செய்தவராயின் இல்லம் தேடி வந்தோம்.
யார் இங்கே விபச்சாரம் பண்றது?
யோ, உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
ம்
உப்புடன் கோமடர்ந்து உபசரித்துண்மை பேசி உப்பிடா கோள் வார்த்தால் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு வாரண முகங்கெடுத்தது வாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே என்றான்.
பாலந்தேன் பாவும் பருப்பு விழா அந்தரேன் கோலம் தும்பக்கனி முகத்து தூமணி நீனக்கு சங்கத்தமிழ் மூன்று தான் சொல்லி அவை பிராட்டி விநாயகர் பெருமானுக்காண்டி சொன்னான்.
நான் வரும்போது ஒரு பாட்டு பாடிட்டு வந்தேன்.
ஆமா,
பதிலுக்கு நீங்க
என்கிட்ட மோதுனா அப்படித்தான் சத்தம் கேட்கும்.
தலைவலிக்கு பதிலுக்கு திருப்பி நீங்க ஒரு கவி பேசுனீங்க, பாடல் பாடினீங்க.
ஆமா, ஏன் சங்கத்தில் பாடக்கூடாது, ஊமையா நின்றுட்டு காசை வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க.
உங்களை யார் பாட்டு பாட சொன்னது? ஐயோ, நான் பாடும்போது நீ எதுக்கியா பாடுற?
நீ பாடும்போது பாடலை, நீ பாடி முடிச்சதுக்கப்புறம் தான் பாடினேன்.
ஏன் பாடுறேன்னு கேட்கிறேன். போட்டி போடுறியா?
ஏய் ஏன்ட்ட நீ போட்டு போறியா?
சரி, பாட்டை விட்டுரும்.
ஆ ஆமாம் ஆமாம்
கவி பேசணும் இல்ல, வரவேற்பு, இது வரவேற்பு. அப்போ இடம் நாடி வந்தவரை இப்படித்தான் வரவேற்கணுங்கிறதுக்காக நான் ஒரு கவி பேசினா பதிலுக்கு நீ ஒரு கவி பேசுறீங்க எதுக்கு?
ஆமாம். அது அவ்வை பிராட்டி விநாயகர் பெருமானுக்காண்டி இப்படி தான் வரவேற்பு கொடுத்தா எங்கள் இடத்துக்கு நீ வந்திருக்கேன்னு நான் உன்னை வரவேற்றிருக்கேன்.
சரி, நான் ஒரு கவி பேசினேன், நீங்க பதிலுக்கு இன்னொரு கவி பேசிட்டீங்க.
ஆ
நான் ஒரு பத்து கவி பேசினா என்ன பண்ணுவீங்க?
பதினொன்று
என்னையோட ஒன்று அதிகமாக பேசுவீரா?
எழுப்பிவிடுவா?
வேணாம் வேணாம்.
ஆ ரொம்ப ஆ ஐம்பத்தி ஒன்று
என்னையோட ஒன்று அதிகமாக பேசுறியா? சரி, நான் ஒரு ஐம்பது, நூறு,
நூற்றி எழுபத்தஞ்சு.
என்னது
அது பார்த்த வேலை தான் இப்போ படுத்துருச்சு.
இரநூறு, ஐநூறு,
இரநூத்தி ஒன்று ஐநூற்றி ஒன்று
ஆயிரம்,
ஐநூற்றி ஒன்று
ஆயிரத்தி ஐநூறு,
ஐநூற்றி ஒன்று
ரெண்டாயிரம்.
ஐநூற்றி ஒன்று.
ஏ, ஒன்னு அதிகமா பேசுறேன்னா ஆயிரத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுன்னு சொல்லியா? அதை விட என்ன ஐநூத்தி ஒண்ணு?
அதுக்கு மேலே எவனும் மைய எழுதலை. என் கல்யாணத்தில் கடைசி மையம் அவ்வளோதான்.
நாராயண நாராயண.
அந்தாலே முந்நூற்றி ஒன்று எழுதிருக்காங்க.
அவர் நான் வணங்கக்கூடிய கடவுளியா?
கடவுளாக இருந்தா நான் முந்நூற்றி ஐநூற்றி ஒன்று எழுதுறேன்ல, ஒரு நூறுரூவா சேர்த்து அறுநூத்தொன்று எழுதுறாதா இல்லையா நாராயணனுக்கு?
யாருக்கு யாருக்கு? யோ, எந்த நாராயணையா? பேசுவோமா? பேசி பார்த்துக்கோமா?
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, புலந்தது புலக்காது, அனைத்து முறைகளால் அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டின தாயா கலைபறி தாயா, அங்கு கொஞ்சம் விளையாடு முன்குள்ள பெண்களுடைய செல்லம் பொறுத்தாத தாயா, இல்லை அந்த பிள்ளை நம்பரை வைத்தா நீ எனக்கு தாயா மாமனா மச்சானா யாரிடம் பேச துடுகிறாய்?
டேய்,
கவி பேசி பாரும்.
என்னையா பேசுற நீ? பேசி பாத்துக்கலாமா?
பாப்பமா அல்லல் மல்படி மண்டை வீட்டு பிறந்த உள்ளும் போத அதிகாரம் நல்ல குணவதிக்கு மாமருடைய கோபுரத்தில் விட்டு இருக்கும் செல்வ கணபதியை கைதுள்ளதற்கான நான் பேசு.
நான் பேசி முடிச்ச பேசியா குண்டு உள்ள உள்ளவர்னை வெள்ளி மூக்கின விநாயகனை சரணம் இருக்கா பேசு.
பாக்கட்டும் நம்ம நம்ம மாமரர்கள் கொண்டா மண் அது பூக்கொண்டு துப்பார் திருமணி தும்பிக்கை மாதம் தப்பாமல் சார்பார் நமக்கு நாங்களே.
விநாயகனை திருப்பண வேலை மூத்தன ஞான முதல்வர் விநாயகனை திருப்பணம் இருக்காங்க.
திகட சக்கர சம்பவம் எந்த ஜகட சக்கர தாவரநாயகன் அகட சக்கர உண்மை அவர் விகட சக்கர மெய்ப்பதும் போற்றுவோம்னாரு.
உள்ள கோயில் உங்களுடைய ஆலயம் தள்ளத்தனக்கு ஜீவனை சிவலிங்கம் இருக்காங்க.
ஓடி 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 உட்கலம் ஜோதியை நாடி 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 நாட்கள் மடந்து போய் வாடி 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 வாண்டபட மாந்தர்கள் கோடி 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 என்ன இருந்த கோடி என்ன
கர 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 காவலோடி காவலன் பர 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 பொருளோடி புண்ணியன் மர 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 மாமியார் ஏறவே.
சரி கருமச்சி மாமியாரே என்னையா சொல்ற?
சாரி சாரி வாய் வேகமா பேசினால ஏறிட்டேன் தெரியாம.
யாரு?
சாரி மாமியா,
யோ மாமியாவே தன்னாமரைகளிடமிருந்து தண்டை எடுக்கிற மண்டுக்கு மண்டை காணத்திலிருந்து வந்தே கமல மண்டை எடுக்கிற வருகிற புள்ளோர் ஒன்றரை கண்டு கழித்து குறபாடி தமிழ் கலப்பர் கற்றோர் ஏனாரே.
தெரியாம ஏறிட்டேன் கேட்டுக்கிறேன். சாரி. தத்தி தாத்தா தூது தத்தி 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 தரித்திர போட்டு சும்மா திருத்திட்டு இருக்கேன்.
அவ்வளவுதான் மரியாதை.
உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
என்னையா கெட்ட வார்த்தை பேசுற?
நீ தான் ஃபஸ்ட் இப்போ பேசுன.
நான் என்னையா பேசுனேன்?
இப்போ நீ என்ன கவி பேசுன?
தன்னாமரைகளிடமிருந்து தண்டை எடுக்கிற மண்டுக்கு மண்டை காணத்திருக்கிறது வந்தே கமலபது ஒன்றும் கண்டே பழகிருந்தாலும் மரியார் புள்ளோ கெட்ட வார்த்தை இல்லையா அது?
சொன்னியா இல்லையா? ஆ அதே மாதிரி தான் தத்தி த தாது தூது தத்தி த தத்தி த தத்தி த தர்த்தி தர்த்தி மிச்சம் எவ்வளோ கொஞ்சம் கொடுக்கடா பேப்பா.
கண்டே பழகிருந்தாலும் மரியார்
ஆ எங்க யார்கிட்ட ஹெல்ப் பண்ணுவா?
குக்களை பிடித்து நாளை கொண்டு ரைத்து வைத்து மிக்கதொரு மஞ்சள் வசி மிகமனம் செய்தால் அந்த நக்குளம் ஏறதமோ அதெல்லாம் பிடுக்கும் குக்களை உட்கொண்டாலும் உணர்நிலை புரியாதாமோனா
முத்தத்திரு பத்தித்தின அத்திக்கிற சத்திச்சிர முத்துக்குற முத்துக்குற மத்திக்கிற சத்திச்ச நம்ம துக்குற முத்துக்குற பெருமாளை பெருமாளை பெருமாளை. இப்போ நீ என்ன சொன்ன யாருக்கு தெரியும்?
என்னது? உருவாய் அருவாய் உடலாய் இளவாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கடியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருளாய் உனேனாரே.
கேட்க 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 நோக்க நோக்க நொடி நோக்க பார்க்க பார்க்க பாம்பு தாக்க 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 நடைபெற்று இருக்கான் பேசு.
அருவம் உருவாய் அநாதியை வளவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்புதர் மணியாக கருணை குருகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் உண்டு. ஒரு திரு முருகன் வந்தார் முதித்தரன் உலகம் உயர்னாரே.
சசி நோக்க சரண சுத்திரம் சங்கேரா கட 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 கடவுளை கடுக்கா சாமி அண்ணினா பெரிய புடுக்கா பேசுறியா?
பெரிய அழுத்துல சொல்ல நான் எழுத்துல விளத்திலே கழுத்துல மிகேஸ்வரன் இதை கண்டு மாவடை வாழை பெண்ணேனாரே.
ஆ இதை விடவா? துப்பாரி துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் துப்பாய் துப்பார் தூவ மலை நாய்.
என்ன அது?
ஒரு துப்பாக்கி தான் மலை நீளமாக கடத்துட்டு போச்சு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதிர்ச்சியை உலகுங்கிற
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் காலையில் ஓட்ட எழுதிட்டு இருக்காங்க.
கற்றதனால் ஆய வயலன்கள் வாழறிவு நற்றார் தொழார் என்றாரே.
கற்க கசரை கட்ட யாண்டு மட்டும் பயில. ஐயோ
கற்கே கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக என்பதாக குரல்.
ஒரு குரல் சொல்றேன் பெரிய இல்ல, ரெண்டு குரல் ஒன்னா சேர்த்து அடிக்கிறான் பாரு, அவன் தான் பெரிய ஆளு.
அருள்ளார்க்கு உலகமில்லை பொருள்ளார்க்கு உலகம் இல்லாகிய அங்குங்கிறார்.
எப்போ யார் வைக்கப்பட அப்பா அம்மா இப்ப காண்பது அறிவுன்னு இருக்காங்க.
மலர்மிசை ஏகனான் மாணவனை சேர்ந்த இளமிசை நீடு வாழ்வார்ங்கிறாரே.
அடக்கம் அவர்களுக்கு அடங்காம யாரும் உழுத்து படும் இருக்காங்க.
அகழ்வாரை காக்கும் நிலம்போல் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலைங்கிறாரு.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரை முடிச்சு ஓம்பா படும் இருக்காங்க.
நிலைக்கம் தெரியாத அடங்கிய நோற்றம் அழகினமான பெரிதுன்னாரு.
அதே மாதிரி இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு ஆறு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பத்து ஓவாய பத்துன்னு இருக்காங்க.
காலத்தினால் செய்த உதவி சிறிது ஞானத்தின் மான பெரிதுன்னாரு.
ஆய் திறந்த கோயில் மேலே தந்தை சொல்லுமிக்க மந்திரம் இல்லை ஆயிரம் இல்லை அண்ணன் அன்பில் இல்லை இருக்காங்க.
தினத்திலே ரெண்டு செய்து மடைத்திலே கொள்வர் பயன் கொள்வார்ங்கிறார்.
நிலா நிலா ஓடுவா நில்லாமல் ஓடுவா மலை மீது ஏறுவா மல்லிகைப்ப கொண்டு வா பாதி பழம் முன்னிடம் பாதி பழம் என்னிடம் இருக்காங்க.
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்க தற்றுனாரு.
உருளைக்கிழங்கு செல்ல கூட்டி எங்கே போச்சு? கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சுட்டு இருக்காங்க.
ஒருமை யாவை உடைந்தடக்கலாற்றின் எழுமை வேமா புடைத்துனார்ல.
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்கே போறேங்க.
என்னன்றி கொண்டார்க்கும் உய்வண்ணாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்குன்னு பாடுறார்ல.
அதே மாதிரி இப்போ அதாவது என் பேர் படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோட சின்ன படையப்பான் இருக்காங்க.
யாதனை யாதனை நீங்கிய நோதல் அதனை அதனை என்கிறார்.
ஒருவனுக்கு ஒரு கவி தெரியவில்லை என்றால் பக்கத்தில் மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அவை பிராட்டி கூறுகிறார்கள்.
தொட்டனைத்து ஒரு மலர்கடி மாந்தருக்கு கற்றனைத்து ஊரும் அறிவுன்னாலே
அருது அருது மாநில சாப்பிடுவது அருது, அந்த சரக்கு கிடைக்காவிட்டால் எம்சி வாங்கி சாப்பிடுவது அதை விட அருந்துட்டு இருக்காங்க. வீரன் இல்லை, வீரன் தான் மல்ட்டியாக கிடைக்கிறாரு. அப்புறம் என்ன வீரன்?
கதிர்வர் சொன்னால் வாட கார்கள் ஒன்று சொல்லு கொண்டு கொள்ளுவோர்கள் உலகத்தை உதவிதூரம் படைத்தவர்கள் வானர் முகத்தை பர மிக மிக படைத்த ரீவான் அடிக்க மாட்டார்கள்.
ஐயோ ஐயோ ஆனந்தமே, ஐயோ ஐயோ உன்னை மாதிரி ஆளுங்க சந்திக்கும் பெரும் துன்பம் இருக்காங்க.
மூப்பலா குமரி வாழ்க்கை முனைவல அரசன் வீரம் காப்பலா விளைந்து பூமி கரைகள் அதிர்ந்த வெறி கோப்பலான் கொண்ட கோலம் குருவிலான் கொண்ட ஞான மாப்பிளா சகடப்படு படி கொண்டு உரைக்கலாமே.
அரைக்கில பத்து அரைக்கில பத்து வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்கு, நான் வியாபாரத்துக்கு போறேன், வா காய்கறி வந்திருக்கு, வா வா காய்கறி வந்திருக்கு என்ற பாடல உனக்கு தெரியுமா? பேசி பாரியா பாப்போம்.
வெங்காயம் சுக்கால் வெந்தயத்தலாம இங்கார் சுமந்திருப்பார் சரக்கை மங்காத சிரகத்தை தண்ணீரில் ஜடன் பெருங்காயம் ஏரகத்தை சுற்றியாரேனாரே.
ஐயோ ஓடா சைக்கிள் உட்கார முடியாது. சரி, பழைய மிஷின் வாங்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிறேன், பழைய நோட்டு புக்கு வாங்கிறேன், நான் வியாபாரத்துக்கு போறேன், என்னை விடுங்கடான்னு இருக்காங்க.
சந்திரன் இல்லாமல் தாவரங்களா பொய்ய மந்திரங்களா மதுரையிலா சென்னை சுந்தர புலவர்கள் அதோல் சபை சுந்தரில் வாழ்வில் தந்திகள் இல்லாவினை தனமெல்லாம் அங்கே போலாம்ங்கிறார்.
காணாம இல்லாட கடன் வந்து மேலாட வாங்கி என் கொண்டாட கொடுத்து நான் இங்கே திண்டாடன்னு மளிகை கடை செட்டியார் இங்கே தவிச்சுக்கிட்டு கிடக்கிறார்.
கவையாகி கொம்பாகி கட்டகத்தை நிற்கும் அவைகள் மரம் சபை நேற்றொழி வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம்னாரே.
இப்ப நீ சொன்ன கவியெல்லாம் தெரியுமான்னு கேளு.
ஓ, இதெல்லாம் மேன்மை மிகு புகருந்திய கவிகள். இதற்கான பதவுரை விளக்க உரையெல்லாம் எடுத்து சொன்னோம்னா மனிதன் சேமத்தோட வரலாம்.
இங்கே சேமமே இல்லாமல் படுத்து கிடக்கிறாரு, இப்படி சேமத்தில் வாழ்றது.
தெரிஞ்சுக்கணும்ல அதுக்கெல்லாம்.
ஆ, நான் சொன்ன கவியெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அதனால சிரிச்சிடுவாங்க.
ஆமா.
கைதட்டி பாராட்டிய அனைத்து அன்பு உள்ளங்களும்.
யோ, நான் இந்த க என்னது கா காய்கறி வந்திருக்கு, அது நீயா தயாரிச்சதுன்னு நினைச்சேன்.
ஆ,
ஆனா அன்னைக்கு தாழம்பாடின்னு ஒரு ஊர் துவரங்குறிச்சி பக்கத்தில், அங்கே போனப்போ தான் தெரியுது உண்மையாகவே அப்படி ஒரு வண்டி வருது பாடிக்கிட்டே, வா காய்கறி வந்திருக்கு வா.
காய்கறி வாங்கி காலைல வியாபாரத்துக்கு காய்கறி வியாபாரம் கவர்மெண்ட்டுக்கு வியாபாரம் அது.
வியாபாரம் காலையில் வெள்ளன. அப்பத்தான் உன் திருட்டி வியாபாரம் எனக்கு தெரிஞ்சுச்சு.
சரி சரி சரி, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
என்ன யாருன்னு தெரிகிறதா?
காய்கறி வியாபாரத்துக்கு ம்
டேய், நன்றாக என்னை உற்றுப்பார், நான் யார் என்று அறிவார்.
தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க.
ம் இப்போ இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் விளாட்றப்பெல்லாம் நீ போய் அங்கே இந்த டீமில் விளாட்றப்ப கிரவுண்டில் உன்னை பார்த்துருக்கையா?
எங்க பார்த்தீங்க?
சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடும்போது இதே மாதிரி பெயிண்ட் அடிச்சுட்டு ஏன்னு கை
சென்னை சூப்பருங்க சார். டேய், அது சரவணையா? ஏயா சும்மா நீ நான் இல்லை, என்ன நல்லா பாரியா?
இது மாதிரி தான் அப்படி இருந்தாங்க. அங்கே
இல்லையா, இது சந்தனம்யா.
ஒரு சொந்தக்காரங்க மூணு பேர் வந்தாங்களே,
சொந்தக்காரங்க ஏன் சொந்தக்காரங்களா?
இப்போதான் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் நின்னாங்க.
டே இல்லையே,
ஆ, அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ளுக்குள்ளே ஒரு இது ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே வேஷம் போட்டு ராமா ராமா ஆஞ்சநேயன் மூணு பேர் பிச்சை எடுத்துருந்தாங்க.
என்ன பண்ணாங்க? ஏய் சண்டாளா பாவி, அடா சண்டாளா.
ஆ,
ஏய், அவர்களெல்லாம் பூலோகத்தில் எங்களை போன்று வேஷமிட்டு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் தம்பி.
நீங்கள் மேடம் நீங்கள் அங்கேயே பிச்சை எடுக்கிறீங்க.
நாங்கெல்லாம் தேவலோகவாசி. டேய், பிச்சை எடுக்கிறோம். தெய்வங்களை போன்று வேஷமிட்டு பிச்சை எடுக்கிறவங்க தான் அவருடைய வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா.
உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ, பேப்பரில் போட்டிருந்தாங்க.
என்னையவா?
ஆ டிவியில் வர போகிறீங்களாமே?
என்னன்னு டிவியில் வர போறேனா?
ஆ சொன்னாங்க,
என்னையா சொல்ற?
ஜீ தமிழில் வர போகிறீங்களாமே.
நானா?
ஆமாம், சொல்வதெல்லாம் உண்மை.
டேய், அதுக்கு எதுக்குடா நான் போறேன் பைத்தியம்?
சும்மா இரு. இந்த பேப்பரில் அந்த விஷயத்தை பார்த்தோன்னு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னையவா?
ஆ அந்த பொம்பளைக்கு உனக்கு தொடர்பு இருக்காம்ல உண்மையா?
என்ன விஷயம்? யோ, என்னையா இப்படி சொல்ற? நான் அப்படி ஆள் கிடையாதுயா, சத்தியமா கிடையாது.
சும்மா பாடு. ஆ உன் வயசுனா அந்த அம்மா வயசு.
யார் எந்த யோ உண்மையா வைக்க
அதனால தான் சொல்வதெல்லாம் உண்மையில் உன்னை கூப்பிட போகிறாங்க.
நான் எதுக்கு போறேங்கிறீங்க?
சூசி அசிங்கம், எனக்கே அசிங்கமாக இருக்கு.
யோ, என்னன்னு மரியாதை சொல்லிடு. என்னைய ஒரு மாதிரி நினைப்பான் அல்ல இல்லையா?
சி தெரியுதுல்ல, ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னு தெரியல.
நான் ஒண்ணுமே பண்ணலையே,
ஆ அப்புறம்
என்ன பண்ணேன்னு சொல்லியா?
ஆ சொல்வதெல்லாம் உண்மை. அதில் பாரு இப்போ பேப்பர். ஆ நடந்தது என்ன?
பூரா சரக்கு தான் காரணம். நீ சொல்லு.
ஆ சாவித்திரி குற்றம் நடந்தது என்ன?
சாவித்திரியா?
ஆ
நான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன், நீ வேற. ஆமா, அது உண்மைதான், அது உண்மைதான்.
என்னமோ ஏதோ ஒத்துக்குச்சு.
ஆ, ஒத்துக்கிடுச்சு.
சனியை முடிச்சோன்னா ரெண்டு மட்டும் என்கிட்ட ஒத்துக்க மாட்டேன்ட்டாயா சாவித்திரியா.
யாரு? சாவித்திரி தான்.
வீட்டில் ஆளு இருந்தாங்களா இல்லையா?
ஆளு இல்லையே.
நான் போகிற நேரம் நாலு பேர் இருந்துட்டாங்க. சிவர் தாண்டி வர முடியல, பேண்டை பிடிச்சி இழுத்து அடிச்சு விட்டாங்க.
யாரு?
சாவித்திரி தானே கிழட்டு முட்டையை பிடிச்சி எப்படி?
சாவித்திரி தாயா? யோ, எந்த சாவித்திரியா சொல்ற?
நீ எந்த சாவித்திரி?
நான் சத்தியவான் மனைவி சாவித்திரியை சொல்றியா? யமபட்டணம் வரைக்கும் சென்று தன்னுடைய வாக்கால் தீர்க்க சுமங்கலி பவான்னு சொன்ன ஒரு வாக்குனால புருஷ உயிரை திருப்பி வாங்கிட்டு வந்தாலே அந்த பொம்பளை சொல்றேன்.
I'm sorry boss, இது நான் அது நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியான்னு பார்த்தேன்.
அட நாராயண நாராயண.
ரெண்டு பேரும் போனீங்களா?
ஓ,
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அது இல்லை?
எனக்கு இப்ப இல்லை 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 கல்யாணம்
சாவித்திரிக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு, உங்களுக்கு ஆகலை.
எனக்கு ஆகலைங்க.
ஏன்?
மண்ணாசை பெண்ணாசை புண்ணாசை என்ற மூவாசைக்கும் பெருத்தவன்.
மூணுமே மூணு ஆச்சு.
ஆ, இதுவும் கிடையாது. ஆமாம்.
பிறந்ததுலேருந்தே இல்லையா? இல்லை முன்னாடி தான் கேட்டேன், இருக்குதா இல்லையா?
ஆ, முன்னாடி ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி. இல்லைங்க, இதுக்கு முற்பிறவியில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை கட்டினேன்.
எத்தனை உனக்கெல்லாம் ஆயிடுச்சு இல்லை?
யோ, நாங்கெல்லாம் தேவலோக வாசிகளுங்க. நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிற ஐந்தும் கிடையாது. நோய் வராது எங்களுக்கு.
மாத்திரை போட்டுக்குங்க.
மாத்திரையா? எதுக்கு?
ஐம்பத்தி ரெண்டு சமாளிக்கணும்ல.
அட நாராயணா.
அது ரெண்டு பேருமா போவீங்க?
யோ, நான் தேவலோகவாசியா?
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா? ரெண்டு
ஐம்பத்தி ரெண்டே ஒரே வீட்டில் வச்சுக்கிட்டேன்.
அப்போ சரி. இப்போ பொம்பளை மேலே இந்த கட்டி வச்சு என்ன பண்ணுறீங்க?
இப்ப அது விருப்பம் இல்லை. இந்த வச்சு தான் அப்படி அடிச்சுக்கிறது.
அப்படி சொல்லு. பொம்பளை ஆசை இல்லை,
இல்லைங்க.
இதை வச்சு தான் அடிச்சுக்கிறேன்.
ஆமையா? ஏன் அப்படி கேட்குறீங்க?
எந்த இல்லை எந்த கையில் அடிப்பேன்?
இந்த கையிலையும் அடிப்பேன், இந்த கையிலையும் அடிப்பேன்.
சோறு திங்கிற கையிலையா?
யோ புண்ணியம்யா, உண்மையாவே புனித புனிதமானதா நினைக்கிறேன் நான்.
சங்கட்டமாக இருக்காது, அதில் அடிச்சுக்கிட்டு அதிலே சாப்பிட்டுக்கிட்டு. அப்போ சோ சோறு திங்கிற கையில் அடிங்க, புனிதமாக அதை அடிச்சுக்கிட்டு.
ஆமா, அதெல்லாம் அடிக்கிறேன்.
கட்டி வச்சு அடிக்கிறீங்களே, புள்ளங்கிறட புண்ணாண்ணா போயிடாது.
யோ, எதை சொல்ற நீ?
இல்லை
இல்லையா, நல்லா தானேயா இருக்கு. நீ என்ன ஒரு மாதிரியாவே பேசுற?
சரி, உங்கள் சௌரியம் உங்கள் கட்டை நீங்கள் அடிங்க சாமி.
ஆ, விருப்பம் இல்லைன்னா விட்டுறணும், சும்மா அதையே பேசிட்டு இருக்க கூடாது.
இப்போ அந்த பொம்பளை மேலே சும்மா இது தேவையில்லாமல் நிஜமாவே இல்லை.
யோ, அதான் இல்லைங்கிற அப்புறம் என்ன நிஜமாவே இல்லையானா?
ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க?
யோ, கடுப்பு உண்டாகின்னு வார்த்தை எப்படி சொல்லியா?
ஆ நீ பொம்பளை பற்றி பேசினா வெறுப்புண்டாயிரு.
அட நாராயணா, வெறுப்பு உண்டாகி.
வேணாம் சாமி.
ஏன்?
இல்லை நீங்கள் ஒரு மாதிரி பேசுறீங்க, அப்புறம் நம்ம பேச்சுவார்த்தை கசப்பு உண்டாகாம இருந்தா சரி.
அட நாராயணா, கசப்பு உண்டாகிறாம.
சரி விடுங்க சாமி. மற்ற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
உங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன்.
நான் தங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமே.
ஆமாம் சாமி.
கூறுங்கள் கேட்போம் தங்களுடைய குடும்ப கதையை.
த தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயின் பெயர் நங்கை மோகனி.
சரி. ம்.
ரெண்டு பேருக்கு மேரேஜ் நடந்த அன்னைக்கு நைட்டு எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா டேமேஜ் ஆக்கிட்டார்.
டேய் ஐயா ஐயா
இது முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பார் போல இருக்கு ஆம்பளை பிள்ளை.
உண்டா?
முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பிள்ளை, இப்படி தொடர்ந்து ஏழு பிள்ளையுமே ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு சாமி.
சரி சரி. ஏன் அவ்வளோ வருத்தப்படுற?
பொம்பளை பிள்ளை மேலே ஃபீலிங் எனக்கு கதை.
என்ன பிரச்சனை? ஓ
பொம்பளை பிள்ளை மேலே ஒரு நோக்கம் எங்கள் அப்பாவுக்கு.
ஆ
ஏழுக்கு மேலே செயல்பாடு வேற இல்லை, பேசாமல் சும்மா கிடக்க வேண்டிய ஆளு.
ஐயா என்ன பண்ணாரு?
தேவையில்லாமல் ஒரு சின்ன வீடு வேற வச்சு, ஆ எங்கள் சின்ன ஆகி சுத்தமாக புள்ளையே இல்லை.
இதான் முடியலையே அப்புறம் எதுக்கு? ஐயா முடியல, அப்புறம் பிள்ளைங்கிட்ட வரக்கிறது.
ஆமாம் சாமி.
ஆ
ஆ பார்த்துச்சு எங்கள் சின்ன அவளுக்கு மட்டும் ஏழு பிள்ளைய இருக்குது, நம்மளுக்கு பிள்ளையே இல்லையே.
ம்
அவங்கள எவனா ஒருத்தனை கொல்லணும்னே முடிவு பண்ணி எங்கள் சின்ன என்னைய கொல்லணும்னு முடியும் தெரியல,
முடிவு பண்ணி ஏன் தங்கமான பிள்ளையா இருக்கா, உன்னைய எதுக்கியா கொள்ளணும்னு நினைச்சிச்சு?
எனக்கே தெரியாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் என்ன பண்ணுச்சுன்னா தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புளிப்பாலை கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீருன்னொடனே என்னைய புலி வேட்டைக்கு அனுப்பிட்டாங்க.
ஆ ஆ ஏய் ஏய்
என்ன கதைடா அது?
என்ன குடும்ப கதையை கேட்டால் உன் ஜௌரியத்துக்கு கதை வர்றிய என்ன?
என்ன கதை தான் விடுறேன் அப்புறம் என்ன?
ஓ தலைவலி வந்தது மாதிரி சிறிய தாயார் நடித்து புலிப்பால் கொண்டு வர சொன்னது ஹரிஹரசுதன் ஐயன் ஐயப்பனை.
என் கதை மாதிரி தான் ஐயப்பன் கதை இருக்குமா?
எடுத்துக்கிட்டு அடிச்சனு ஏன்டா டேய், ஐயப்பன் கதையை உன் கதை மாதிரி சொல்லிட்டு உன் கதை மாதிரி ஐயப்பன் கதை இருக்கா?
அது சரி என் போயிட்டு போகுது.
ஆ உள்ளே சத்தம் கட்டதே.
அப்போ வேட்டை வேட்டைக்கு போனோம்.
சரி,
நீ எந்த புலிங்கிற?
என்ன அப்படி கா வேட்டைக்கு அந்த காட்டு?
ஆ கொட்டையை கரைச்சி விட்டு குழம்பு வைப்போம்ல, அந்த புலி.
ஆ ஓ இதுக்கு இதுக்கு என்ன?
அந்த புலி வேட்டைக்கு போயிருந்தோம், புலி நம்ம கொட்டையை கரைச்சிருக்கும்.
ஆ நாராயண நாராயண.
நாராயணன் போனாலும் கரைச்சிடும்.
டேய் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் பார்க்கலாமா அவர்களே?
ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று யாழுக்கு இல்லை.
என்ன பண்றாங்க?
ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வெளியே இருக்கேன்.
எப்படி போகுது?
வானிலை இருக்கே சரியில்லை. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் இடி மின்னலுடன் வந்தாலும் வரலாம், வந்தாலும் வரலாம், வராட்டியும் இல்லை.
என்னையா சொல்ற? உள்ளே இருப்பவர்களை சந்திக்கலாமா?
உள்ளே இருக்கிற நீ இப்போ உள்ளே போய் பார்க்க முடியாது.
பெண்களை கூப்பிடுங்க பாப்போம்.
அதான் அழைத்து வருகிறேன்.